Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
சிவகங்கை திருப்புவனத்தில் கோவில் காவலாளியாக இருந்த இளைஞர் அஜித்குமார் போலீஸ் விசாரணையின் போது மரணமடைந்தார். நகை திருட்டு தொடர்பாக அவரை கொடூரமாக தாக்கியதில் அவர் இறந்ததாக தெரிகிறது. அமைச்சர் பெரியகருப்பன் அஜித்குமாரின் வீட்டுக்கு சென்று குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். அப்போது அமைச்சரின் செல்போன் மூலம் அஜித்தின் தாயார் மற்றும் தம்பியிடம் முதல்வர் stalin பேசி ஆறுதல் கூறினார். வேண்டியதை செய்வதாக உறுதியளித்தார்.
அவங்க அம்மாவும் தம்பியும் இருக்காங்க.
சரி சரி சரி.
இந்த அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறேன், அம்மா கிட்ட கொடுக்குறேன். பேசுங்க, சிஎம் பேசுகிறாங்கம்மா.
ஹலோ.
வணக்கம்மா. ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார்.
சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சார்.
என்ன பண்ணணுமோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணி கொடுக்க சொல்கிறேன்.
சரிங்க சார்.
மந்திரி பார்த்து பாரு, தைரியமா இருக்குமா, தைரியமா இருங்க.
சரிங்க சார்.
நடக்கூடாது வந்துருச்சு, ரொம்ப வருத்தம்.
சரி சரிங்க சரிங்க சார்.
தைரியமா இருங்க
நான் அந்த அவங்க தம்பி இருக்காப்புலண்ணா.
தம்பி.
சார், நவீன் பேசுகிறேன் சார்.
வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி, வணக்கம்.
வணக்கம் சார். ம்.
நடக்கூடாது நடந்துருச்சு, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
ம்.
என்ன ஹெல்ப் பண்ண சொல்றேன் உங்களுக்கு அமைச்சர்கிட்ட சொல்லி கலெக்டர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ, சரிங்க சார்.
தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
இல்லைங்க சார், விசாரணைக்கு கூட்டு போயிட்டு இந்த மாதிரிலாம் இப்படி.
அதான் தப்பு தான் நடந்துருச்சு, நடந்துருச்சு. அதெல்லாம் உடனே ஆக்ஷன் எடுத்திருக்கிறோம்.
ஆ, சரிங்க சார்.
போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்கோம், அரெஸ்ட் பண்ணியாச்சு எல்லாரையும்.
ஆ. ஆ, சரிங்க சார்.
நீங்க தைரியமா இருங்க. உங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுக்க சொல்றேன்.
இல்லைங்க சார், பையன் வயசு வந்து 29 வயசுங்க சார். எங்கள் அம்மா வந்து இப்போ எங்கள் அப்பா வந்து சின்ன வயசில் இறந்துட்டாங்க.
சரி
சரி தம்பி,
இப்போ எனக்கு
சரி, பார்த்து.
நீங்க என்ன பண்றீங்க தம்பி?
ரொம்ப நான் வந்து லூக்கர்ன்ற ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் சார்.
சரி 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 தம்பி.
ஆ, ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்த வளர்த்த பிள்ளை சார் அவன். ரொம்ப எங்கள் அம்மா.
சரி சரி, யாருமே இதை ஏற்றுக்க முடியாது, ஒத்துக்க முடியாது.
சொல்லுங்கள் சார். ம்.
அதுக்கு என்ன தண்டனை வாங்கி வாங்கி கொடுத்துருவேன். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
சரிங்க சார், ஓகே.
சரி.
இந்த மாதிரி நிரந்தர வேலை மட்டும் கேட்டிருந்தேன். அவர் அதுக்கு ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டாரு. மற்றபடி ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்ப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, மனசை தேத்திக்க அந்த மாதிரி சொன்னார். வேறு நான் சொன்னேன், இந்த மாதிரி சார் விசாரணைன்னு கூட்டு போயிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன். எனக்கு தெரியும்ப்பா, எல்லாம் கேள்விப்பட்டேன், ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது, உனக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாரு.